ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது வருகின்ற 2025வது வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது இன்னும் ஒரு சில வாரங்களில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பல்வேறு எதிர்பார்ப்புகள் மத்தியில் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த வருடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கும். அந்த மாற்றங்கள் சிலருக்கு நன்மையாக இருந்திருக்கும், சிலருக்கு தீமையாக இருந்திருக்கும், சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தியிருக்கும். பலருக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிறக்க இருக்கக்கூடிய அந்த ஆண்டு, அதாவது 2025வது ஆங்கில வருடம் எப்படி எப்படி இருக்க போகிறதோ, இந்த வருடமாவது நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, நம்ம நினைச்சது நிறைவேறுமா, இந்த வருடம் நமக்கு திருமணம் கைகூடுமா, நல்லபடியாக வரன் அமையுமா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்லபடியான ஒரு அரசு உத்தியோகமோ இல்லை திருமண வாழ்க்கையோ அமைய பெறுமா, குழந்தை பேறு கிடைக்க பெறுமா, அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இருக்குமா, கடந்த காலத்துல இருந்த கஷ்ட நஷ்டங்கள் ஓரளவுக்காவது பிறக்க இருக்க ஆண்டுலையாவது நிறைவாக இருக்குமா, அல்லது நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குமா, இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெறுமா அப்படிங்கிற மாதிரியான பலதரப்பட்ட கேள்விகளும் எண்ணங்களும் ஒவ்வொரு மனதிலையும் எழுந்திருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்புகளை பொறுத்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பிறக்க இருக்கக்கூடிய வருடம் அப்படிங்கிறது பல எதிர்பார்ப்புகள் ஆவலுடன் நாம காத்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த ஆண்டு கிரகங்களினுடைய அமைப்புகளை பொறுத்து 12 ராசிகள்ல ஒன்றான மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பத்தின விளக்கத்தை தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளையும் பார்த்தோம் அப்படின்னா பல போராட்டங்களையும் சந்தித்து நாம கடந்து வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். போராட்டங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒன்று. அது கிரகங்களினுடைய அமைப்பாக நமக்கு ஒரு சில விஷயங்கள் மாற்றாக நடக்கலாம். இறைவனினுடைய அருளின் காரணமாக நடைபெறக்கூடிய விபரீதத்துல இருந்து ஓரளவுக்கு நாம விடுதலையும் பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பிறக்க இருக்கக்கூடிய வருடம் மகர ராசியினருக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்கள் மனதுக்குள்ள எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கான பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் அமையப்பெறும். அனைத்து விஷயத்திலையுமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலம் அப்படிங்கிறது அதாவது பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற பயம் ஒரு பக்கம், ஆவல் ஒரு பக்கம், எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், எதிர்மறையான தாக்கம் ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சம் ஒரு பக்கம் அப்படின்னு நாலாபுரமும் நான்கு சிந்தனைகளோடு வலம் வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சிந்தனைகளுக்குரிய கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா பல விதத்திலையும் எழுந்திருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாற்றல் ஆகுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் உருவாகி இருக்கலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல மாற்றத்தை கொண்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தியோகம் தொடர்பா நீங்க பணிபுரியுறீங்க, இல்லை உத்தியோகத்துல இருக்கீங்க, உயர் பதவியில இருக்கீங்க, அரசு தொடர்பான வேலைகள்ல இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு உயர்ந்த பதவி, ஒரு அந்தஸ்துக்குரிய ஒரு பதவி, இல்லை ஒரு நார்மலான ஒரு கம்பெனி, இல்லை சின்னதாக ஒரு சின்ன ஒரு இடத்துல நான் வேலை செஞ்சிட்ருக்கேன் இப்படின்னு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய உத்தியோகத்திலேயோ பணியிடத்துலேயோ அலுவலகத்திலேயோ பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டாகக்கூடிய வகையில் இந்த வருடம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோகம் ரீதியாக நிறைய சாதகமான நிலைகள் உருவாகும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வருடம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த வருடத்தை விடவும் 2024வது வருடத்தை விடவும் பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த வருடத்துல நீங்க தொட்டது துலங்கக்கூடிய காலமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துல நீங்க முயற்சி பண்ணாலும் அது உடனுக்குடன் வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாம முன்னேற்றம், உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பெரிதளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரம், சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன ரோட்டோரமாக கடை வச்சிட்ருக்கவங்க, இந்த மாதிரியான சிறு சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இல்லை ஒரு நடுத்தர மீடியமான ஒரு கடை வச்சுருக்கவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் நடத்துகிறவங்க, இப்படி எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியில் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து கிரகங்களினுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் பின்னடைவையும் ஏற்படுத்தலாம். சில விஷயங்களை அமோகமான பலன்களையும் உங்களுடைய தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே ஏற்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிதானித்து செயல்படவே, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் வந்து நிதானித்து சிந்தித்து யோசனை பண்ணி ஒவ்வொரு முடிவையும் ஒவ்வொரு நகர்வையும் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த காலத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இல்லை மறைமுகமான எதிரிகளினுடைய தொல்லைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து செல்வது போல நடந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சிந்தித்து செயல்படுங்க. முக்கியமான முடிவுகள் எந்த ஒரு விஷயத்தில் உங்கள் குடும்பமாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், இல்லை உத்தியோகம் ரீதியாகவும் இருக்கட்டும், நல்லா சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை பண்ணி ஒரு முக்கிய முடிவை எடுங்க. ஏன்னா முடிவை எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ஆலோசனை பண்ணுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தான் சமாளிச்சாகணும். அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாக ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அதில் நீங்கள் தீர ஆலோசனை பண்ணி நிறைய முறை பல முறை யோசனை பண்ணுங்க. அந்த மாதிரி யோசனை பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இல்லையா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகளும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். இல்லைன்னா வல்லுநர்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்க கிட்ட கூட நீங்கள் ஒரு அட்வைஸாவோ இல்லை ஒரு ஆலோசனையோ மேற்கொள்ளலாம், விவாதிக்கலாம். அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவுகள் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆரோக்கியமாக வரும்போது கொஞ்சம் வந்து உஷாராக தான் இருக்கணும். ஆரோக்கியத்தில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வருடம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். அதனால் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியம். பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது வந்து யோகமான காலமாக இருந்தாலும் கூட மற்றொரு புறம் நிறைய கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்கள் வந்து இப்போ வீட்டு வேலையும் பார்த்துட்டு வெளியிலையும் போய் வேலை செய்யக்கூடிய பெண்களாக நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுடைய வீடையும் சரி உங்களுடைய வேலையும் சரி ஒரு சமநிலைப்படுத்துறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவலாக பண்ணுறதுக்கு ஒன்று வீட்டு வேலை கெடும், இல்லைன்னா உங்களுடைய அலுவலக வேலை கெடும், இல்லை ரெண்டுமே கெட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப ரெண்டுத்தையும் வந்து சமநிலையோடு நீங்கள் பராமரிப்பது அப்படிங்கிறதுல கொஞ்சம் சிரமத்தையும் சந்திப்பீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக பெண்கள் வந்து திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது அப்படின்னு சொல்லலாம். வேலை விஷயத்துல வேலையை மட்டும் கவனிங்க. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டு வேலையை மட்டும் கவனிங்க. அப்படி இருந்தால் தான் உங்களால் ஓரளவுக்கு சமநிலைப்படுத்த முடியும். வேலை இடத்துல போய் வீட்டு பிரச்சனையும் வீட்டு இடத்துல வேலை பிரச்சனையையும் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னும் போது உங்களால் எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செய்ய முடியாது. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. உத்தியோகம் பணியிடத்தில் உங்களுக்கு எல்லா விஷயமும் சாதகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இது பண்ணுங்கள். வேலை பளு அவ்வப்போது ஏற்பட தான் செய்யும். வேலை இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கு ஏற்ற தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க கொஞ்சம் கால தாமதம் ஆகுமே தவிர இந்த காலத்தில் இந்த வருடம் முடிவதற்குள்ள, அதாவது 2025வது வருடம் முடிவதற்குள்ள நல்ல வேலை கிடைச்சிடும். திருமண வரனும் சுபமாக அமைய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது மனதுக்கு இன்பத்தையும் சுகத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.